அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். அவையோருக்கு என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்று இந்த நிகழ்வில் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாகை தமிழ்ச்சங்கம் முன்னெடுத்து நடத்துகின்ற அத்துணை அத்துணை நிகழ்வுகளும் சமுதாயத்திற்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இன்றைய இளைஞர் இளைஞர்களுக்கு, இளைய சமுதாயத்தினருக்கு மிகவும் பயன்படக்கூடியதாகவும் ஒரு விழிப்புணர்வை தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நாளில கூட, இந்த மாதத்தில், இந்த ஆகஸ்ட் மாதம் என்றாலே சுதந்திர தினம் சுதந்திர தினம் என்றுதான் நம் நினைவுக்கு வரும். ஆஹ் அதை நாம் ஆஹ் திருப்புதல் முகமாக, அதாவது நம்மளுடைய ஆஹ் சுதந்திர போராட்ட வீரர்களுடைய தியாகத்தையும் வீரத்தையும் அவர்கள் நாட்டிற்காக செய்த அர்ப்பணித்த ஒவ்வொரு வரையும் நினைவு கூறும்படியாக வாகை தமிழ்ச்சங்கத்தினர், ஒருங்கிணைப்பாளர்கள், தலைவர்கள், நிறுவனர்கள் அனைவரும் ஆஹ் ஒன்றிணைந்து இந்த முன்னெடுப்பை எடுத்து தினம் ஒரு சுதந்திர போராட்ட வீரர்கள் என்ற தலைப்பில் தொடர் கருத்தரங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. எனக்கும் இன்று ஒரு நாள் இந்த ஒரு ஒரு நாள் கருத்தரங்கில் பேசுவதற்கு, சுதந்திர போராட்ட வீரர்களை நாம் நினைவு கூறுவதற்கு வாய்ப்பு கொடுத்த வாகை தமிழ் சங்க சங்கத்தினருக்கு மிக்க நன்றினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இரா. வேதகனி, உதவி பேராசிரியராக அன்னை வயலட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரிகிறேன். இந்த நேரத்துல கூட இன்று நான் தங்களுடன் பேசவிருக்கும் கருத்தரங்கில் பகிர்ந்து கொள்ள விரும்பும் தலைவர், தமிழக சுதந்திர போராட்ட வீரர், தியாகி என்று சொல்லலாம், வாஞ்சிநாதன் அவர்களை பற்றி பேச விழைகிறேன். அவருடைய அவரை பற்றிய ஒரு அறிமுகம்தான் நம்ம அறிமுகமும், அவர் சுதந்திர போராட்டத்திற்காக என்ன தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தார் என்பதையும் நாம் இப்போது பேசுவோம், கலந்துரையாடுவோம். இந்த நேரத்துல கூட வாஞ்சிநாதன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வெளியே அதிகமாக பேசப்படாத ஒரு சுதந்திர போராட்ட தியாகி என்று சொல்லலாம். சுதந்திர போராட்ட வீரர்கள் சொல்லும்போது மருது பாண்டியர்கள், வீரபாண்டியர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், இன்னும் வந்து கொடிகாத்த குமரன், காந்தியடிகள், சுபாஷ் சந்திர போஸ், இப்படி நேதாஜி, இப்படி பல பேரை இன்னும் நம்ம சொல்லணும் தீரன் சின்னமலை, அடுத்தது தமிழகத்துல வேலுநாச்சி அம்மையார், ஆஹ் முத்துவடுகு, இப்படி இன்னும் அநேகரை நம்ம பார்ப்போம். ஆஹ் வாஞ்சிநாதன் என்ற தியாகி வந்து ரொம்ப வெளியே அதிகமாக பேசப்படலை. அவருடைய சிறப்புகள் வரலாற்றுல இடம் பெற்றிருக்கிறது. ஆஹ் ரொம்ப அதிகமா வந்து மாணவர்கள் மத்தியில இல்லை.
மாணவர்கள் மத்தியில அவர்களுக்கு அந்த அறிவு ஆனது இல்லை என்றே சொல்லலாம். பாட புத்தகங்கள்ல கண்டிப்பாக இவரை பற்றிய பாடம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இவரை பற்றிய குறிப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. அதை பற்றி நான் இன்னைக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். வாஞ்சிநாதன் அப்படின்னு சொல்லும்போது அவரை வந்து ஒரு அவருடைய வாழ்நாள் ரொம்ப குறுகிய காலகட்டம் தான். அவர் வந்து ரொம்ப இளம் வயதிலேயே நாட்டிற்காக தன்னுடைய உயிரை அவரே மாய்த்து கொண்டார் என்று சொல்லலாம். அப்படி ஒரு சூழ்நிலையில அவர் வந்து அவருடைய மனதானது தயார் நிலையில இருந்திருக்கு. நம்ம வந்து தொடக்க காலத்துல இருந்து பார்த்தோம்னா ஆங்கிலேயர்களுக்கு நம்ம நம்ம வந்து அடிமையான காலகட்டம், ஆஹ் அடிமையான காலகட்டம்னு சொல்லும்போது ரொம்ப ஆண்டுகளாக சில நூற்றாண்டுகளாக அவங்க வந்து வாணிபத்திற்காக தான் நம்மளுடைய நாட்டிற்கு வந்திருக்காங்க. ஆஹ் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், கிழக்கிந்திய கம்பெனியானது ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு இந்திய ஆங்கிலேயர்களுடைய அந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் நிறுவப்பட்டது. பல கிளைகள் தொடங்கப்பட்டு வாணிபத்திற்காக உள்ளே வந்தவர்கள் நம்மளுடைய சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள், இவர்களுடைய அந்த அரசியல் காழ்ப்பு, அடுத்ததாக ஆஹ் அவர்களுக்குள்ள இருந்த ஒற்றுமையின்மையின் காரணமாக நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு செய்தார்கள். நம்ம வந்து வந்தாரை வாழ வைக்கும் பூமியாக நம்மளுடைய இந்தியா காணப்பட்டதுனால ஆங்கிலேயர்களை தொடர்ந்து பிரெஞ்சு, டச்சுக்காரர்கள், போர்ச்சுகீஸ், இப்படி பல நாட்டு ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகள் நம்ம தேசத்துக்குள்ளாக வந்தது. அவர்களுக்குள்ளாகவும் சில போட்டிகள், காழ்ப்புணர்ச்சிகள் காணப்பட்டது. அதாவது இந்திய பகுதியில இந்திய நிலப்பகுதியை யார் அதிகமா ஆக்கிரமிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு சூழ்ச்சிகள், அரசியல் இதற்கு பின்னாடி நிறைய நடந்தது. ஒரு காலகட்டத்துல சுதந்திரம் வேணும், நம்மளுடைய நாட்டை நாமே வந்து ஆட்சி செய்யணும்னு ஒரு உணர்வு இந்தியர்களுக்கு ஏற்பட்டது. இதுல முக்கியமா நம்ம பார்க்கணும்னா வேலூர் புரட்சியை சொல்லலாம். வேலூர் புரட்சி ஆயிரத்தி எட்நூறாவது ஆண்டுகள், ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு அந்த ஆண்டுகள்ல தொடங்கப்பட்டு வேலூர் புரட்சி சிப்பாய் கலகம் என்ற பெயரில் ஒரு பெரிய புரட்சிகரமாக தமிழகத்தில் தோன்றியது. இதுவே வந்து இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வழிகோலாக இருந்தது அப்படின்றதுலாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். இங்க நம்ம வாஞ்சிநாதன் பார்க்கும்போது அவருடைய காலகட்டம் எட்நூத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் தான் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இருபத்தைந்து ஆண்டுகள் தான் அவர் வந்து உயிர் வாழ்ந்தார் அப்படின்ற ஒரு குறிப்பெல்லாம் இருக்கு. ஆனா அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆட்சி செய்யும் போது அநேகர் இந்திய அதிகாரிகள், சிப்பாய்கள், காவல்துறையினர், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனா ஆஹ் ஒரே ஒரு இந்திய அதிகாரி, பிரிட்டிஷ ஆங்கிலேய அதிகாரி தான் இறந்திருக்கிறார். அவரை வந்து சுட்டு கொன்றிருக்காங்க. அது யாருன்னா நம்மளுடைய வாஞ்சிநாதன் தான் அந்த வீர தீர செயலை செய்தது. அவர் வந்து இது இந்த சம்பவம் நடந்தது திருநெல்வேலி மாவட்டத்துல. திருநெல்வேலி மாவட்டத்தின் போது மாவட்டத்துல ஆஹ் ஆட்சியாளராக பொறுப்பேற்றிருந்தார் இந்த ராபர்ட் ஆஷ் அப்படின்ற ராபர்ட் ஆஷ் என்பவர் திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஆட்சியாளராக பணியமர்த்தப்பட்டார். அவரு ஆஹ் அவருடைய கொடுமைகள் பல பல இந்திய நம்மளுடைய அந்த பகுதி மக்களுக்கு அவர் செய்த கொடுமைகள் பல பல, அதை எல்லாவற்றையும் நிறுத்தும்படியாக, அதை எல்லாவற்றையும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக இவருடைய அந்த வாஞ்சிநாதனுடைய செயல் காணப்பட்டது என்று சொல்லலாம். ஆஹ் இவருடைய காலகட்டத்துலதான் சுதேசி நாவாய் சங்கமானது செயல்பட்டு கொண்டிருந்தது. வாஞ்சிநாதனுடைய காலகட்டத்தில் தான் ஆஹ் சுதேசி நாவாய் சங்கம் என்பது செயல்பட்டு கொண்டிருந்தது. ஆஹ் இவருக்கு நெருங்கிய நண்பராக வ உ சி, சுப்பிரமணிய சிவா இவர்களெல்லாம் வந்து ஒன்றாக தோழமையாக இருந்து ஆஹ் தேசத்துக்காக விடுதலை வாங்கணும், ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையை ஆஹ் அடக்குமுறையை அவர்கள் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆஹ் முயற்சிகள் செஞ்சாங்க. ஆஹ் அந்த ராபர்ட் ஆஷ் அவ அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவருடைய அடக்குமுறையில ஒன்று வந்து என்னன்னா, அந்த தேசிய நாவாய் சங்கம், அந்த ஆஹ் இந்திய வணிகர்கள் வணிகத்துக்காக பயன்படுத்திய அந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் ஆஹ் நிறுத்துனாங்க. அதாவது வ உ சியை வந்து சிறையில அடைச்சாங்க. வ உ சிதம்பரனாரை சிறையில அடைக்கிறாங்க, சுப்பிரமணிய சிவாவையும் சிறையில அடைக்கிறாங்க. அப்படிலாம் இருந்திருக்காங்க. அந்த சுதேசி நாவாய் சங்கத்தின் மூலமாக அநேக இந்தியர்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த நேரத்துல வழங்கப்பட்டது. இந்திய இந்திய தொழிலாளர்கள் நிறைய நிறைய தொழிலாளிகள் உருவாக்கப்பட்டார்கள். இப்போ அந்த சங்கம் முடக்கப்படும் போது, அதன் நிறுவனரான வ உ சியை வந்து சிறையில அடைக்கும் போது அத்தனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமும் அங்க வந்து பாதிக்கப்படுது. இது வந்து ஒரு பெரிய தேச குற்றமாக இருந்தது. இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்ற ஒரு முறை முயற்சியில வாஞ்சிநாதனோடு கூட இருந்த தேச தலைவர்கள் யோசித்து கொண்டிருக்கும் போது ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆஹ் திருநெல்வேலியில ஒரு பெரிய ஒரு வன்முறை வந்து நடக்குது. ஒரு கலவரம் வந்து ஏற்படுது. காவல்துறையினர் வந்து ஆஹ் உத்தரவு பிற ஆங்கில ஆங்கிலேயரிடம் பணி பணி செய்கிற காவல்துறையினர் ஆஹ் நம்மளுடைய இந்தியர்களை ஆஹ் அட அடிப்பதும் ஒடுக்குவதுமாக நிறைய கொடுமைகள் நடத்தப்படுது. அந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அருகில இருக்கிறதான அங்க நிறைய பொது இடங்களுக்கு மக்கள் போகக்கூடாது, இந்தியர்கள் தமிழக மக்கள் போகக்கூடாது அப்படின்னு சில சட்டங்கள் இயற்றப்படுது. அந்த குற்றாலம் பகுதி வந்து முழுமையாக ஆங்கிலேயர்களுடைய கட்டுப்பாட்டுல இருந்தது. அவர்கள் நம்மளுடைய நாட்டினுடைய வெப்பம், அந்த அஹ், வெப்பமான சூழ்நிலையை அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றதா இல்லாம அவங்க வந்து மலைப்பகுதிகளில், அருவிகள் பகுதியில அவங்களுடைய ஆக்கிரமிப்பு அதிகமா இருந்தனால தமிழக மக்களுக்கு அங்கெல்லாம் போகக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சட்ட திட்டங்கள் இயற்றி அங்க வந்து ஆஹ் தடை உத்தரவு போறா போடுறாங்க. அங்கெல்லாம் பயணப்பட்டு போகக்கூடாதுன்னு சில இடங்களுக்கு. அப்போ நம்ம இந்திய வீரர்களுக்கு ஒரு அஹ், வைராக்கியம் என்னன்னா, எப்படி வந்து நம்மளுடைய நாட்டுக்குள்ள, நம்மளுடைய தமிழக மண்ணுல, நம்ம நம்ம வந்து வா- பிறந்து வளர்ந்த ஊருக்குள்ளாக நம்ம இந்த இடத்துக்குலாம் இந்த இந்த இடங்களுக்கு போ போகக்கூடாது, பயணப்படக்கூடாதுன்னு அந்த சட்டத்திட்டங்கள் ஆங்கிலேயர்கள் அஹ், போட்டது மிகவும் மன உளைச்சலுக்காகவும் மிகவும் ஒரு பெரிய கலவரத்தை தூண்டும் விதமாகவும் அமைஞ்சது. அப்படி இருந்தனால அங்க வந்து ஏதாவது ஒரு அஹ், எழுச்சி ஏற்படணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அஹ், கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக அஹ், சுதந்திரத்துக்கு நம்ம வந்து ஏதாவது செய்யணும், நாடு சுதந்திரம் பெறுவதற்கு நம்மளுடைய பங்கு ஏதாவது இருக்கணும் அப்படின்னு வாஞ்சிநாதன் நினைச்சிருக்காரு. இந்த காலகட்டத்துலதான் காந்தி, மகாத்மா காந்தி அவர்கள் அகிம்சை முறையை தான் கடைபிடிக்கணும்னு சொல்லி அவருடைய முயற்சி இருந்தது. அகிம்சையில தான் எந்த ஒரு ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடாது, எந்த விதமான வன்முறையிலையும் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு சில தலைவர்கள் முன்னெடுத்து காந்தியடிகளுக்கு கீழாக அஹ், சில போராட்டங்கள் அமைதியான முறையில, அகிம்சை முறையில போராட்டங்களை நடத்தினார்கள். ஆனா அஹ், இவங்க வந்து வாஞ்சிநாதன் இவருக்கு வந்து அதுல உடன்பாடு கிடையாது. காந்தியடிகளுடைய அந்த அஹ், காங்கிரஸ் இயக்கம் மிதவாத கொள்கையை முன்வைத்தது. இங்க வந்து மிதவாத கொள்கைக்கு எதிரானவர்களாக வாஞ்சிநாதன் இருந்தார்கள். அஹ் மிதவாத கொள்கை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னன்னா, அஹ் எந்த ஒரு ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு கொள்கையில அவங்க இருந்தாங்க. அஹ் இவங்க வந்து அவங்களுக்கு வந்து அஹ் ஆயுதத்தை பயன்படுத்துற வீரர்களை பார்க்கும்போது அவங்க வந்து தீவிரவாதிகளா அவர்களுடைய கண்களுக்கு தென்பட்டார்கள். ஆயுதத்தை பயன்படுத்தி சுதந்திரத்துக்காக போராட்டம் நடத்த வேண்டும், ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, வாஞ்சிநாதன் இந்த மிதவாத கொள்கைக்கு இயக்கத்திற்கு ஒத்து போகல. காந்தியடிகள் சொன்ன அந்த அகிம்சையை, அகிம்சை கருத்துக்கள், அறவழியில போராட்டம் நடத்தணுன்ற அந்த அஹ், அந்த ஒரு கொள்கையை இவங்க வந்து ஏற்றுக்கொள்ளல வாஞ்சிநாதன். இவங்களோட இருந்தவங்க இப்போ வ உ சி வந்து சிறையில அடை அடைக்கப்படுறாங்க. சிதம்பர ஆஹ் அடுத்ததாக அவரோட சிறைக்கு போனவங்க நிறைய பேர். அந்த சுதேசி நாவாய் சங்கத்துல பொறுப்பாளர்களா இருந்தவங்கள மிகவும் ஒடுக்கக்கூடியதாக, அதாவது இந்தியர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கும்படியாக ஆஹ் ஆங்கிலேயர்கள் செயல்பட்டனர். இதை எப்படியாவது எதிர்க்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதனால அவ அந்த ராபர்ட் ஆஷ் என்பவர் குடும்பமாக அவர் வந்து தொடருந்து ரயில் பிரயாணம் செய்ய போகிறார் என்பதை முன்பதாக அறிந்து கொண்டு ஒரு சதி திட்டம், ஒரு சதி ஆலோசனை செய்கிறார்கள். அவரை ஆஹ் சுட்டு கொன்று விட வேண்டும், அவர் குடும்பமாக அந்த தொடருந்தில் ரயிலில் போக போகிறார் என்பதை அறிந்து பதுங்கி இருந்து அதே ரயிலில் இவர்களும் ஆஹ் பயணப்பட்டு இவருடைய கையில ஒரு துப்பாக்கி ஒன்று இவருக்கு கிடைக்கிறது. அது எப்படி அப்படின்னு சில அவர் அவர் கையில எப்படி கிடைச்சதுன்றத ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கு. அஹ் பாரிஸ் நகரத்துல இருந்து பீகாஜி காமால் அப்படின்றவர் ஒருவர் வா- அவர் வாங்கி அஹ் வெங்கடேச ஐயர் என்ற நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர் வெங்கடேச ஐயருக்கு அஹ் அதை கொடுத்து அனுப்பி அவர் மூலமாக வாஞ்சிநாதனுக்கு இந்த கை துப்பாக்கி கிடைக்கிறது. இந்த துப்பாக்கி கிடைத்து அதை வந்து மறைவாக தன்னுடைய ஆடைக்குள்ளாக வைத்து ஆஹ் அவர் தன்னுடைய சக கூட்டாளிகளோடு சேர்ந்து ஆஹ் அதே ரயில ராபர்ட் ஆஷ் என்னைக்கு எந்த நாளுல அந்த குறிப்பிட்ட நாள் தேதி கூட சொல்லப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் பதினேழாம் நாள் ஆஹ் அதே ரயில்ல இவரும் பிரயா பிரயாணப்பட்டு போகிறார், துப்பாக்கியை மறைத்து வைத்துக்கொண்டு. ஆஹ் காலையில ஒரு பத்து முப்பத்தைந்து அப்படின்னு அந்த நேரமும் இங்க வந்து சொ- சொல்லியிருக்காங்க. ஆஹ் மணியாச்சி என்ற பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்துல மணியாச்சி என்ற ஆஹ் ரயில் நிலையத்துல இந்த ராபர்ட் ஆஷ் என்பவர் தன்னுடைய குடும்பத்துடன் மனைவி பிள்ளைகளுடன் அந்த ரயிலில் பிரயாணப்படும் போது இவரும் மறைந்திருந்து ஆஹ் வந்து அந்த ஆஷை ராபர்ட் ஆஷை சுட்டு கொன்றார் என்று ஆஹ் வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுட்டு கொன்றவுடன் ஆஹ் தான் வந்து எப்படியும் ஆஹ் காவலாளர்களாக ஆங்கிலேயர்களுடைய காவல்துறையினரால ஆஹ் கைது செய்யப்படல படுறது உறுதி அப்படின்றது அவருக்கு தெரியும். அந்த தொடருந்துல இருந்து வெளியேற முடியாது, வெளியே எகிரி குதிச்சு ஆஹ் அப்படிதான் வந்து தப்பிக்க முடியும். ஆனால் அவர் வந்து அதை விரும்பல. தன்னுடைய நாட்டிற்காக தான் ஏதாவது செய்தாக வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆஹ் என்ன பண்றாரு, அங்க அந்த தொடர் வண்டியில இருக்கக்கூடியதான ஒரு கழிவறையில இவர் போய் பதுங்கி கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. அவரை சுட்டவர் யாருன்னு தெரிஞ்சு தேடி அவங்க கையில நம்ம வந்து அவங்க கையில சிக்கி சிறைக்கு போய் தண்டனை அனுபவிப்பதை விட தன்னுடைய நாட்டிற்காக தன்னுடைய இன்னுயிரையும் ஆஹ் அழித்து கொள்ள அவர் முடிவு செய்தார்.
உள்ள அந்த ஒரு தனி அறையில கழிவறையில உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு தன்னுடைய வாய்க்குள்ளாக அந்த கை துப்பாக்கியை வைத்து தன்னை தானே சுட்டு கொண்டு தன்னுடைய உயிரை நீத்து விட்டார். இதுதான் அவருடைய இறப்பின் செய்தியாக வரலாறு நமக்கு சொல்லுது. தன்னைத்தானே சுட்டு கொள்வ சுட்டு கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் மிக்கவர். எந்த ஒரு அஹ் பிரச்சனையா இருந்தாலும் அது அதை வந்து வளர்த்து கொண்டே போகக்கூடாது, அப்போதே அதற்கு தீர்வு காண வேண்டும் என்ற தன்முனைப்போடு அவர் வந்து செயல்பட்டிருக்கிறார். இவருடைய பணிகள்னு பார்த்தா பத்திரிகைகள்ல பணி செய்திருக்கிறார். பத்திரிகையில பணி செஞ்சதெல்லாம் வந்து இங்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேங்கட சுப்பிரமணிய ஐயரோட இவர் வந்து அவர் அவரிடம் இருந்து ஆயுத பயிற்சி பெற்றார் அப்படின்னு பாக்குறோம். இவருக்கு ஏன் எப்படி இந்த தைரியம் வந்தது, தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற அந்த துணிச்சல் எப்படி வந்ததுன்னா, அவர் வந்து அதற்கு சரியான பயிற்சி முறையை எடுத்திருக்கிறார். ஆஹ் ஆங்கிலேயருக்கு எதிரான நடவடிக்கையில அவர் இருக்கும்போது ஆஹ் வேங்கட சுப்பிரமணிய ஐயர் கிட்ட அவர் வந்து ஆயுத பயிற்சி பெற்றார் அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது அவர் வந்து பத்திரிகை செய்தித்தாள்கள்லயும் வேலை செய்திருக்கார். நீலகண்ட பிரம்மச்சாரி பாரதியாருடன் இந்தியா செய்தித்தாளில் துணை ஆசிரியராக பணி செய்திருக்கிறார். அப்போ இவருக்கு வந்து எழுத்து திறனும் இருந்திருக்கு, எழுதக்கூடியவர், நன்றாக ஒரு எழுத்தாளராகவும் அவர் இருந்திருப்பாரு. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருநெல்வேலி கலவரத்துக்கு பிறகு பிரம்மச்சாரி தனது பாரத மாதா சங்கம் என்ற அமைப்பில் இளைஞர்களை சேர்த்து கொண்டு ஆஹ் பிரம்ம ஆஹ் பாரத மாதா சங்கம் என்று ஒரு சங்கம் அமைத்திருக்கிறார்கள். இப்படி ஆயுதங்களை கொண்டு பயன்படுத்தியாவது நம்மளுடைய நாட்டு மக்களை விடுவிக்க வேண்டும், சில உயிர்கள் போனாலும் பல கோடி மக்களுடைய உயிர்கள் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக செயல்பட்டவர்கள். இப்படி செயல்பட செயல்படணுன்ற அந்த எண்ணம் உடையவர்கள் வாஞ்சிநாதர்களோடு தோழமையா இருந்திருக்காங்க. ஆஹ் இவர் இறந்த பிறகு இவருடைய அந்த சடலத்தை இவருடைய தந்தை வந்து பெற்றுக்கொள்ள மறுத்து விட்டார் அப்படின்ற ஒரு குறிப்பும் இருக்கு. ஆஹ் வாஞ்சிநாதனின் தந்தை அவருடைய அவரது செயல் பிராமணர்களுக்கு எதிரானது என கருதி உடலை அடக்கம் செய்ய அடக்கம் செய்ய வாங்க மறுத்துவிட்டார் என்ற குறிப்பும் இருக்கு. அவர் குடும்பத்தோட குடும்பமாக அவரை அந்த அவருடைய சடலத்தை எடுத்து அவர்கள் செய்ய முன் வராததுனால பின்னர் பாளையங்கோட்டையில் இவருக்கு வந்து ஒரு கல்லறை அமைக்கப்பட்டு கட்டப்பட்டது அப்படின்ற குறிப்பும் இருக்கு. இவரை அடக்கம் பண்ணும்போதுதான் தெரிஞ்சிருக்கு, இவருடைய சட்டை பையில ஒரு கடிதம் ஒண்ணு இருந்திருக்கு. அதுல ஆஹ் ஆங்கிலேயர்களுடைய அந்த ஆஹ் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்கு எதிராக நான் செயல்பட்டது எனக்கு பெருமை தரக்கூடியது. இந்த என்னுடைய செயல் வந்து அதற்கப்புறம் அவரை போன்ற இளைஞர்களுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்று ஒரு குறிப்பு கடிதத்தை தன்னுடைய சட்டை பையில் இவர் வைத்திருந்திருக்கிறார். இவருடைய இந்த செயல் வந்து பெரிய பரபரப்பு. அநேக இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா ஆஹ் சுதந்திர போராட்டத்துல ஒரே ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் யாருன்னா இந்த ராபர்ட் ஆஷ் என்பவர். இதை செய்தவர் வாஞ்சிநாதன். பிறவியிலேயே அவர் வந்து ஒரு தைரியமானவராக இருந்திருக்கிறார். திடீர்னு அவருக்கு வந்து இப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்காது. கண்டிப்பா வந்து இதற்கான பயிற்சி அவர் பள்ளி படிக்கும்போது கல்லூரி நாட்கள்லயும் இவர் வந்து ஆஹ் படிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம குறிப்புல பார்க்கலாம். தமிழகத்தோடைய இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய குறிப்புல பார்க்கலாம். இவர் வந்து ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்தவர் தான். இந்து குடும்பத்துல பிறந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல திருவிதாங்கூர், இவருடைய பிறப்புன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு திருவிதாங்கூர்ல தென்காசி மாவட்டத்துல பிறந்து வளர்ந்தவர். இவருடைய தந்தை பேரு ரகுபதி ஐயர், தாய் பேரு ருக்மணி அம்மாள் என்று சொல்லப்படுகிறது. இவருக்கு வந்து உடன் பிறந்தவர்கள் இருந்திருக்காங்க. இவர் வந்து திருவனந்தபுரத்தில் உள்ள கல்லூரியில் இவர் வந்து இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறார். பின்னர் இவர் வந்து திருவனந்தபுர துறையில் திருவனந் திருவா திருவிதாங்கூர் வனத்துறையில் அரசு வேலையில சேர்ந்து அரசு பணி செய்திருக்கிறார். சீதாராமையரின் மூத்த புதல்வியான பொன்னம்மாளை பொன்னம்மாள் இவருடைய மனைவி பேர் பொன்னம்மாள். இவர் திருமணமானவர். தன்னுடைய குடும்பத்தை பற்றி யோசிக்கல. தன்னுடைய குடும்பம் மிக பெரியது, தமிழகம்தான் என்னுடைய குடும்பம், இந்தியா தான் என்னுடைய குடும்பம் அப்படின்ற அந்த உணர்வுல இவர் செயல்பட்டு வீரத்தோட ஒரு செயலை செய்து இவருடைய பெயர் வரலாற்றுல இடம்பெற்றிருக்கு. இவரை பற்றி அதிகமாக ஆஹ் நிறைய பேருக்கு பரிச்சயம் இருக்காது. இவரை பற்றி எடுத்து சொல்லணும்னு இன்னைக்கு நான் இந்த கருத்தரங்களை இவரை தேர்ந்தெடுத்தேன். இவர் வந்து ஒரு நல்ல எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு, பட்டப்படிப்பு படித்திருக்கிறாரு. ஆனாலும் தன்னுடைய வாழ்க்கையை அவர் நினைச்சிருந்தா அவர் அரசாங்க வேலையிலையும் இருந்திருக்காரு. ஆஹ் அவருக்கு வருகிற அந்த ஊதியத்தை வைத்துக்கொண்டு, அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு ஆஹ் தான் உண்டு, தன் வாழ்க்கை உண்டு, தன்னுடைய வாழ்வு உண்டு, எதிர்காலம் உண்டு, மனைவி மக்கள் உண்டுன்னு வாழ்ந்திருக்கலாம். ஆனாலும் இவர் என்ன ப எப்படி வாழ்ந்தாருன்னா, அடுத்த வர இளைஞர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக அமையட்டும், தன்னுடைய வீரம் வந்து ஒரு பாடமாக அமையட்டும் அப்படின்னு மிகவும் துணிந்து இப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். இவருக்கு வந்து அரசாங்கத்துல இவரை கௌரவிக்கும் விதமாக இன்னைக்கும் வந்து அந்த மணியாச்சி அஹ் தொடருந்து அதுல வந்து இவருடைய பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த தொடர் ரயில் நிலையத்துல அங்க இருக்கிற அந்த பலகையில இவருடைய இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இன்னைக்கும் நம்ம அவருடைய பெயர் பொறிக்கப்பட்ட அந்த ரயில் நிலையத்துல இருக்கிறதான ஒரு கல்வெட்டுல இருக்கு. வாஞ்சிநாதன் ஆஷை சுட்டு கொன்றதுனால தமிழ்நாட்டு அரசாங்கம் அவரை கௌரவித்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழக அரசு செங்கோட்டையில் இவரின் இவர் பிறந்த இடத்திற்கு நினைவிடம் கட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பத்துல. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆஹ் அவர் பிறந்த அந்த ஊர்ல சில தெருக்கள் உள்ளாட்சிகளுக்கு இவருடைய பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்கு. அது மிகவும் பெருமைக்குரிய ஒரு ஆஹ் ஒரு செய்தியாக இங்க நான் அதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் எப்படி வந்து சிதம்பரம் பிள்ளையோடைய வஉசியோடைய வரலாற்று வாழ்க்கை வரலாற்றை படமாக திரைப்படமாக எடுக்கும்போது கப்பலோட்டிய தமிழன் என்ற திரைப்படம் வந்தது, வஉசியோடைய வாழ்க்கை வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில். அதுல வாஞ்சிநாதனுடைய வாழ்க்கை சம்பவங்களும் இடையிடையே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வஉசியோட நெருங்குல ஒரு நெருங்கி நெருங்கிய ஒரு தோழமை வட்டத்துல இவர் இருந்திருக்காரு. அஹ் சுதேசி நாவாய் சங்கத்துக்காக அவர் சிறையில அடைக்கப்பட்ட போது அந்த ஒரு கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக கூட இந்திய தொழிலாளர்கள், தமிழக தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாகவும் இவருடைய இந்த கொலையானது, இந்த சுட்டு படுகொலை செய்த அந்த சம்பவம் அனைவரையும் வந்து ஒரு திடுக்கிட செய்து இவர் தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டிருக்கார். நாட்டிற்காக ஏதாவது ஒரு விதத்துல இவங்க வந்து வாஞ்சிநாதன் ஆஹ் நாட் பிறந்தோம் ஆஹ் வளர்ந்தோம் ஆஹ் இறந்தோம் என்று சொல்லாமல் செய் அல்லது செத்துமடி அப்படின்னு காந்தியடிகளுடைய ஒரு வாசகம் தான் அது. செய் அல்லது செத்துமடின்னு இவர் செய்தும் காட்டினார், செத்தும் மடிந்தார். ரெண்டுமே வந்து இவர் செஞ்சிருக்காரு. ஆஹ் ஒரு ஆங்கிலேய ஆட்சி, அதற்கு பின்பாக வந்த ஆங்கில அதிகாரிகள் இவ்வளவு தமிழக மக்களை கொடுமைப்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தனக்கு பின்னாடி தான் இறந்த பிறகும் தமிழக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தும் விதமாக இவருடைய செயல் இருந்தது. ஆஹ் ஆங்கிலேய அரசே வந்து கொஞ்சம் நிலை குலைந்தது என்று கூட சொல்லலாம். அந்த ஆஷ் துரையை இறந்த உடனே அந்த அந்த பணி அந்த பதவியில மாவட்ட ஆட்சியரா இவர் இருந்திருக்காரு திருநெல்வேலியில ராமராஜ். அப்ப அவ அந்த பணிக்கு வேற ஒரு ஆளை நியமிக்கும் போது கூட அவங்களுக்கு வந்து எப்படி எப்படிலாம் வந்து மக்களை வந்து துன்புறுத்தாம ஆட்சி செய்யணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து வழிமுறை அதுக்கப்புறம் வழியறி ஆஹ் வலியுறுத்தப்பட்டிருக்கும் கண்டிப்பா. அப்படியாக வாஞ்சிநாதனால ஒரு பெரிய ஒரு எழுச்சி வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல ஏற்பட்டது. தமிழக மக்களிடையே ஒரு பெரிய எழுச்சி.
தன்னுடைய சொந்த உயிரையும் தியாகமாக கொடுத்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு வாஞ்சிநாதன் மூலமாக இன்றைய இளைஞர்களுக்கு இது ஒரு பாடமாக எல்லா தரப்புலையும் கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இவரை வந்து ஒரு பாடம், இவருடைய வாழ்க்கை வரலாறை பாடமாக வைத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த தொடர் கருத்தரங்கத்துல கூட தினம் ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி நாம பேசுறோம். அதுல வாஞ்சிநாதனையும் நாம் நிறை நினைவு கூறுவோம். எல்லா சுதந்திர தலைவர்களுக்கும் நம்ம வந்து வீர வணக்கத்தை செலுத்துவோம். சுதந்திரத்தின் அருமையை நாம் போற்றுவோம். சுதந்திரம்ன்றது ஏதோ எளிமையான முறையில ரொம்ப அஹ் எளிய வழியில அஹ் கிடைக்கல. மிகப்பெரிய ஒரு ச ஒரு தியாகம் உள்ளவர்களுடைய உயிர்கள் பல இந்த மண்ணுல விழுந்திருக்கு. உயிர்கள் அவங்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கு. சுதந்திரம் அப்படின்னா என்னன்னா ஒரு நம்மளுடைய தேவைக்கான எல்லை, நம்மளுடைய வாழ்க்கை தேவைக்கான ஒரு எல்லை தான் சுதந்திரம் அப்படின்னு ஒரு கவிதையில என வாசிச்சதா எனக்கு இங்க ஒரு நினைவு வருது. நம்மளுடைய என்ன தேவையோ அன்றாட தேவைக்கே மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, அதுதான் வந்து சுதந்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்மளுடைய தமிழகத்துல இருக்கிற மக்கள் அவங்க வாழ்ந்த பகுதிக்கே அவங்களால பயணப்பட முடியல அப்படின்னு சொல்லும் போதுதான் அவருக்கு அவரால் அவருடைய கோபத்தை அடக்க முடியாமல் இப்படியான ஒரு வன்முறையான ஒரு அஹ் கொலை செயலை செய்து தன்னுடைய உயிரையும் நாட்டு மக்களுக்காக கொடுத்தார். இவருடைய தியாகத்தை நாம் போற்றுவோம், ஆஹ் புகழுவோம். வா வாஞ்சிநாதனை பற்றி இன்னும் அரிய தகவல்கள் எவ்வளவோ இருக்கும். ரொம்ப குறுகிய காலகட்டத்துல எனக்கு கிடைச்ச தகவலை வச்சு நான் இந்த கருத்தரங்கத்துல என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன். இதற்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்க ஆஹ் தலைவர் மற்றும் நிறுவனர், ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும், இன்னும் தினம் தினம் என்னை போன்று உரையாற்றி கொண்டிருக்கும் ஆஹ் ஒவ்வொரு பேச்சாளர்களுக்கும் என் வாழ்த்தினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.